குடும்பம்னா சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், சில போராட்டம் இருக்க தான் செய்யும். அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். இந்த கடைசி காலத்தில் ஒரு 10 வருஷமாக ஒரு கூட்டம் ஒன்று உருவாயிருக்கு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கறிக்கடையில் நிற்பான், போன்லெஸ்ன்னு ஒருத்தன் ஒரு குரூப் இருக்குது, பார்த்துருக்கீங்களா? எலும்பு கடிக்க முடியாத ஒருத்தன் இருக்கிறான். அவனுக்கு எலும்பு கடிக்க முடியாது, அவனுக்கு பேரே போன்லெஸ். அவன் வந்து கேட்கும் போதே கேட்பான், சார் மட்டன் போன்லெஸ் கொடுத்துருங்க அப்படின்னு. நமக்கெல்லாம் வந்து அப்படி செட் ஆகாது. நடுவில் ரெண்டு எலும்பு கடிச்சாதான் அந்த கறியை சாப்பிட்டா மாதிரியே இருக்கும் இல்லையா? இல்லையா? இந்த ஊரில் கறி சாப்பிட்றது வேற தப்புன்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அவன் கிடக்குறான், கவனிங்க. நடுவில் ஒரு ரெண்டு எலும்பை கடிச்சு ஒரு நல்லி எலும்பை நட்டுக்குன்னு கடிச்சா தான் நமக்கும் வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லை, கறி சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, நச்சுக்கு நச்சுக்குன்னு சொன்னால் அந்த அல்வா சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கும் கறி சாப்பிட்றதுக்கும். என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லையா? நம்மளால் இலையில அந்த கல்யாணத்தில் உட்காந்து சாப்பிட்ற ஸ்டைல்லையே நமக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த பிரியாணி போட்ட ஸ்டைல் எப்படி நமக்கு தெரியும் இல்லையா? கேட்கும் போதே நம்ம சிக்கன்ல லெக் பீஸ் தானே கேட்குறோம். ஏன்னா அதை பிடிச்சி கடிக்கிற விதமே வித்தியாசம் இருக்குல்ல. அப்படித்தான் வாழ்க்கையும். ஒரு சண்டையும் இல்லாமல் தான் நச்சுக்கு நச்சுக்குன்னு போன்லெஸ் மாதிரி அது. காலங்காத்தால ரெண்டு பேரும் அது செட் ஆகாது. அது கொஞ்சம் வரும்போது ஒரு டென்ஷனாக இருக்கணும், அதுக்கப்புறம் சமாதானமாகணும், அதுக்கப்புறம் ஒரு சந்தோஷம் இருக்குது. அதெல்லாம் இருந்தால் தான் அந்த பிள்ளைங்க பார்க்கும், இந்த ரெண்டும் சண்டை போட்டுச்சு, இப்போ ரெண்டும் சமாதானமாக இருக்குது, ரெண்டு பைத்தியத்துக்கிட்ட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு பிள்ளைங்க நம்மளை பார்த்து நினைக்கும். என்னடா இந்த அப்பா அம்மாவும் இப்போ சண்டை போட்டாங்களே, 15வது நிமிஷம் ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை சாத்துறாங்க இல்லையா? அப்போ பிள்ளை நினைக்குது, ஓ அப்பா அம்மானா குடும்பம்னா இப்படி தான் அது கற்றுக்குது இல்லையா? நீங்கள் இன்னைக்கு எப்படி ஏறுறான், சண்டையே வரக்கூடாது, அப்படியே நான் நினைச்சத மாதிரி என் மனைவி இருக்கணும், இருக்காது. எவன் சொன்னா? பைபிள் சொல்லுச்சா உங்களுக்கு? பைபிள் அப்படி இருக்கா சொல்லுங்க? பைபிளில் ஒரு வசனம் இருக்கு, ஏற்ற துணையை உண்டாக்குவேன் அப்படின்னு. இல்லை, ஏற்ற துணைனா முதல்ல என்னங்க? முதல்ல இன்னைக்கு நிறைய குடும்பத்தில் இருக்க பிரச்சனையே என்னன்னா, இந்த வசனத்துக்கு சரியான அர்த்தம் தெரியாததனுடைய விளைவு. கர்த்தர் ஏற்ற துணையை உண்டாக்குவேன்னு சொன்னாரு, எனக்கு ஏற்ற துணையே இல்லை. என்னடா உனக்கு ஏற்ற துணை, உங்களுக்கு என்ன ஏற்ற துணைன்னு கேட்டால் எல்லாரும் என்ன பதில் சொல்வீங்க? நான் விரும்புகிற மாதிரி என் கணவர் இருக்கணும், நான் விரும்புகிற மாதிரி என் மனைவி இருக்கணும், எங்களுக்குள்ள எண்ணங்கள் என்னவா இருக்கணும், ஒரு ஒன்னஸ் இருக்கணும், ஒத்து போகணும். இது ஏற்ற துணைன்னு யார் சொன்னா? இது ஏற்ற துணைன்னு யார் சொன்னா? அப்படி ஒரு ஆள் உலகத்தில் இருக்குமா? இருக்கவே இருக்காது. நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் கைரேகை ஒரே மாதிரி இருக்குமா, வேற மாதிரி இருக்குமா? ரெண்டு பேருக்கும் வேற கைரேகை தானே. கைரேகை வேறையா இருக்குதுன்னா எல்லாமே வேறையா தான் இருக்கும், அத்தனையும் வேறையா தான் இருக்கும். புரியுதா? அப்போ ஏற்ற துணைனா என்ன நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏற்ற துணைனா என்ன? இப்போ நீங்கள் போய் ஒரு நட்டு வாங்குறீங்க, ஒரு இதை டைட் பண்ணுறதுக்கு, அதுக்கு ஏற்ற துணை என்ன? இன்னொரு நட்டா போல்ட்டா?
போல்ட்டு தானே. போல்ட்டும் நட்டும் சேர்ந்தா தானே ஒரு வேலையை செய்ய முடியும், எதையோ ஒன்று டைட் பண்ண முடியும். இப்போ ஒரே போல்ட்டு அந்த பக்கமும் போல்ட்டு சரி வருமா? நட்டு அந்த பக்கமும் நட்டு சரி வருமா? வராதுல, வேலை நடக்காதுல்ல. ஆனால் ரெண்டும் சேர்ந்து ஒரு வேலையை செய்யணும்னா நட்டு வேற மாதிரி இருக்கும், போல்ட்டு வேற மாதிரி இருக்கும். ஆனால் இது ரெண்டும் ஒரு இடத்துல ஒன்றா சேரும், ஒரு வேலையை செய்யறதுக்கு ஒன்றா சேரும். அதற்கு பேர் தான் ஏற்ற துணை. புரியுதா உங்களுக்கு? ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தால் ஏற்ற துணையா இருக்கவே இருக்காது. ஆண் மாதிரி பெண் இருக்கவே முடியாது. சரீர அமைப்புலேருந்து, சிந்தனையிலேருந்து, பேச்சிலேருந்து, பார்வையிலேருந்து எல்லாம் மாறும், அத்தனையும் மாறும். கப்பு இருக்கு, அதுக்கு ஏற்ற துணை என்னது? சாசர். சாசர் வேற மாதிரி இருக்கும், கப்பு வேற மாதிரி இருக்கும். இந்த கப்புக்கு ஏற்ற துணை இன்னொரு கப்பு அப்படின்னா ரெண்டு கப்பை வச்சு உங்களால் டீ குடிக்க முடியுமா? முடியாது. எந்த ஒரு விஷயமும் எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு ஏற்ற துணை என்பது உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும். ஆனால் ஒரு இடத்தில் ரெண்டும் ஒன்றாய் சேரும். அது ரெண்டும் சேர்ந்து ஒரு வேலையை செய்யும். அந்த வேலை பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். கர்த்தர் ஏன் ரெண்டு பேரும் ஏற்ற துணைன்னு சொன்னார்னா, ரெண்டு பேரும் எல்லாத்துலயும் வேற வேற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் பரலோகத்தின் திட்டத்துல ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்து சேர்ந்து தேவனுடைய வேலையை பூமியிலே நடப்பிப்பார்கள். அதற்கு பேர் தான் ஏற்ற துணை. இவ இப்ப என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஏத்த மாதிரி என் மனைவி இல்லைங்க, என்ன என்ன எப்படி இருக்கணும், நான் எப்படி நினைச்சனோ அப்படி இருக்கணும். இருக்காது. ஏன் அது எப்படி இருக்கும்? ஒரு பையனை கேட்டேன், தம்பி நீ, அவன் சொன்னான் நினைச்ச மாதிரி குடும்ப வாழ்க்கை இல்லைனே அப்படின்னா. நீ எப்படிப்பா நினைச்சேன்னு கேட்டேன். நான் காலையில் எழுந்திரிச்ச உடனே எங்க அப்படின்னு எழுப்பி காஃபியெல்லாம் கொடுப்பாங்கன்னு நினைச்சேன். நான் கேட்டேன், நீ ஆலயமணி பார்த்துருக்க, கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள படத்தை பார்த்துட்டு நீ ஃபீல் பண்ணியிருக்க. உன்னை காப்பி போட சொல்லாமல் இருந்தா நீ சந்தோஷம், தப்பிச்சிட்டேன்னு அர்த்தம். அவன் காலையில டீ கடைக்கு தூக்கோட போயிட்டு இருக்கான். நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லா டீ கடையிலும் ஆண்கள் ஏன் கூட்டம் அவ்வளோ இருக்கு? அத்தனை பேருக்கும் வீட்டில் டீ கிடைக்கலன்னு அர்த்தம். அவ்வளோதான், ஒரே சிம்பிளான விஷயம் முடிஞ்சிருச்சு. எல்லாருக்கும் டீ கிடைக்கல. காலையில பாருங்க, 5:30 மணிக்கெல்லாம் டீ கடையில் அவ்வளோ கூட்டம் இருக்கு. அவ்வளோ பேர் ஏன் நிற்கிறான் டீ கடையில்? இவனுக்கு டீ கேட்க முடியுமா வீட்டில்? கேட்டானா தொலைஞ்சது. டீ கிடைக்குமோ இல்லையோ, சாப்பாடு கிடைக்காது மத்தியானம். காலைல ஆரம்பிக்கிற சண்டை மத்தியானம் வரைக்கும் போகும். பார்த்தா ஒரு டீக்கு எதுக்குடா பிரச்சனை? சட்டையை போட்டோமா, 4 ரூபா கொடுத்தோமா, டீயை கொடுத்தோமா, ஒரு நம்ம சமாதானத்தின் விலை 10 ரூபாய் முடிந்தது. டீயை குடிச்சா வேலை முடிச்சு போயிட்டே இரு, வேலை, அவ்வளோதான் வாழ்க்கை. இதை விட்டுட்டு நீ ஏன் டீ காலையில் போடவில்லை அப்படின்னு அந்த அம்மாட்ட சண்டை போட்டா, அந்த அம்மா நீ மட்டும் ஒழுங்க பண்ற எல்லாத்தையும் அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்குது. உடனே பாருங்க எப்படி ஏற்று பேசுறா. நீ ஒரு கேள்வி கேட்டால் அந்த அம்மா ஏற்று பேசுது. அந்த அம்மாவும் அப்படித்தான் இருக்கு. இவர் மட்டும் அப்படி இல்லை, அந்த அம்மாவும் அப்படித்தான் இருக்கு. இன்னைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்த எல்லாமே the best.
அந்த எண்ணம் முதல்ல உங்களுக்கு வரணும். கர்த்தர் கொடுத்ததை பார்த்தாரு, ஒரு கணவன் ஆயிடுச்சு, ஒரு மனைவி ஆயிடுச்சு, ஆண்டவர் கொடுத்துட்டாரு. இதுக்கு மேலே இதை விட கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம், கொஞ்சம் கலராக இருந்திருக்கலாம், கொஞ்சம் உயரமாக இருந்திருக்கலாம். நான் வந்து அப்படி எதிர்பார்த்தேன், கர்த்தர் இப்படி கொடுத்துருக்காரு, உனக்கு இதுதான் பரலோகம் பண்ணி வச்சிருக்கு, இதுக்கு மேலே உனக்கு முடியாது தம்பி, அவ்வளோதான் இருக்கிறத வச்சு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிட்டே இரு. உன் முகத்துக்கு இவ்வளோதான் கிடைக்கும், நீ என்னத்துக்கு அவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுற இல்லையா? முதல்ல நம்ம பார்க்கணும்ல. ஒரு அம்மா வந்து, இது நடந்த சம்பவம், ஒரு அம்மா வந்து சொல்லுச்சு, என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் எம்ஜிஆர் மாதிரி மாப்பிள்ளை எதிர்பார்த்தேன், இப்படி கருப்பாக ஒரு ஆள் வந்து நிற்கிறாரு, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு. அப்போ அந்த ஊழியக்காரர் சொன்னார், அதற்கு நீ சரோஜாதேவி மாதிரி இருந்திருக்கணும், அப்போ தான் எம்ஜிஆர் மாதிரி கிடைக்கும். நம்ம முகத்துக்கு எது ஆண்டவர் கொடுத்தாலும் அது வரைக்கும் சோத்திரம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இருக்கா இன்னைக்கு நிறைய பேர். ஆண்டவர் என்ன கொடுத்தாரு? Praise the Lord, ஹalleluya. அந்த அம்மா பார்த்து சொல்லு, உன்னை விட்டா எனக்கும் வேற கிடைக்காது, என்னை விட்டா உனக்கும் வேற கிடைக்காது. அந்த அம்மா நினைக்கும். அநேக அம்மாக்கள் சொல்றாங்க இன்னைக்கு, எங்க அப்பா என்ன ராணி மாதிரி வச்சு, எந்த நாட்டுக்கு ராணி மாதிரி வச்சிருந்தா நீங்க சொல்லுங்க? நானும் தேடி தேடி தான் பார்க்குறேன், ராணி மாதிரி வச்சிருக்கேன், ராணி மாதிரி வச்சிருக்கேன்றவங்களும் ஒவ்வொருத்தருக்கும் நீங்க எந்த நாட்டுக்கு ராணியா இருந்தீங்க யோசிச்சு பாருங்க. என்ன மாதிரி ஒரு ஆள் என்ன பண்ணிட்டான், இந்த அந்த அம்மா சொல்லியிருக்கு, ராணி மாதிரி என்னை வச்சிருந்தானு கூப்பிட்டு போயிட்டான். அவங்க அப்பா கிட்ட கூட்டிட்டு போயிட்டான். மாமா நீங்கள் உங்கள் மகளை எப்படி வச்சுருந்தீங்கன்னு சொல்லுங்க, அதே மாதிரி நான் என்ன செய்கிறேன், மகளை நான் வச்சுக்கிறேன். எப்போ பார்த்தாலும் எங்கள் அப்பா என்ன அப்படி வச்சுருந்தார் இப்படி வச்சுருந்தாருன்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கு. எனக்கு புரியல மாமா, நீங்கள் எப்படி வச்சுருந்தீங்க மாமா அப்படின்னு. அப்பா அவர் சொன்னாராம், போடா பைத்தியக்காரா, 22 வயசுக்கு மேலே இவளை வச்சுக்க முடியாது தானே, யாராவது மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்க மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்கன்னு ஊரே சொல்லி வச்சேன், நீ தான் வந்து வாலண்டியராக மாட்டின, மரியாதையை கூட்டிகிட்டு போயிரு, இந்த விட்டுட்டு போகிற வேலை இங்கே வச்சுக்காத அப்படின்னு. போகும்போது அந்த மாமனார் கேட்டாராம், இவளை கையை பிடிச்சி கொடுக்கும்போது நான் அழுத ஞாபகம் இருக்கா உனக்கு? ஆமாம் மாமா பிரிகிறோம், நான் தப்பிச்சிட்டேன், இன்னொருத்தன் மாட்டிட்டானேன்னு தான் நான் அழுதேன் அப்படின்னாராம். எதுக்கு சொல்கிறேன், 22 வயசுக்கு மேலே வீட்டுக்கு அப்பாவே வச்சுக்க மாட்டேங்கிறாரு. அந்த ஆள் சாகிற வரைக்கும் வச்சுக்கிறான் பாருங்க. ஏதோ அந்த ஆள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு புடவை வாங்கி கொடுத்து அதை பண்ணி கடைசியில் பெட்டியில் ஆணி அடிக்கிற வரைக்கும் கூடவே நிற்கிறான். ஏஞ்சி வந்துட போறேன்னு பயந்து போய் ஆணி அடிக்கிற வரைக்கும் அவன் கூட நிற்க வச்சு உள்ளே போட்டு போறான். அவ்வளோ தூரம் பத்திரமா பார்த்துக்கிற ஒரு ஆளை எப்போ பார்த்தாலும் நான் அங்கே அப்படி இருந்தேன், இங்கே இப்படி இருந்தேன். இல்லைங்க, கர்த்தர் நமக்கு எது கொடுத்தாரோ அது the best. அதே மாதிரி தான் கர்த்தர் நமக்கு கொடுத்த பிள்ளைகள் the best. எப்போ பார்த்தாலும் பிள்ளைகளை இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணுறது. அவனை பார், அந்த பையன் எப்படி படிக்கிறான் பார், அவனை பார், அவன் எப்படி, அவன் திருப்பி கேட்குறான், அவங்க அப்பாவை பார், அவங்க அப்பா எப்படி இருக்காரு பார், அவங்க அப்பா மாதிரி தானே நீ இருக்கணும் இல்லையா? நமக்கு ஆண்டவர் எது கொடுத்தாரு? நம்ம பையனுக்கு படிப்பு கம்மியாக வருதா, சோத்திரம் பண்ணுங்க, அவ்வளோதான். அவனுக்கு வேற ஏதாவது வச்சிருப்பாரு. அவன் எல்லாரும் படித்து நம்பர் 1 வரணும்னா எத்தனை யார் தான் நம்பர் 2 வர்றது?
யாரும் வர முடியல. அதாவது சிலர் சொல்கிறாங்க, நான் எங்கள் அப்பா எங்கிட்ட சொன்னார், நான் தான் படிக்கலடா நீயாவது படிடான்னாரு. சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும், உங்களுக்கு வரல எனக்கு எப்படி வரும்? படிக்காத ரெண்டு பேருக்கு நான் பிறந்திருக்கிறேன், ஏதோ முடிஞ்ச வரைக்கும் நான் படிக்க ட்ரை பண்ணுறேன். ஒருவேளை எனக்கு வரல, சரி விட்டுருங்க, வேற ஒன்று வரும் அவனுக்கு, கர்த்தர் அவனுக்கு ஒன்று வச்சிருப்பாரு. போட்டு அவனை கம்பேர் பண்ணி அவனை நெருக்கி இன்னைக்கு குடும்பம் தலைகீழ இருக்கு, எல்லா குடும்பமும் தலைகீழ இருக்கு. படிப்பு தான் எதிர்காலம், படிப்பு தான் வாழ்க்கை. நான் சொல்றேன் படிக்கணும் இல்லைன்னு சொல்ல, ஆனா படிப்பு எதிர்காலம் கிடையாது. கர்த்தர் தான் எதிர்காலம். உன் பிள்ளையினுடைய எதிர்காலம், பிள்ளையினுடைய எதிர்காலம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது, படிப்பின் கையில் இல்லை.